வாசிக்கலாம். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான்.
இல்ல, ரொம்ப முக்கியமானது இவருடைய உபதேசமே அடிபட்டு போறது. ஆதாம் புசித்தது என்னது என்கிற கேள்விதான். ஏவாள் புசித்தது சர்ப்பத்தின் வித்தாக இருந்தால், அது இன சேர்க்கையாக இருந்தால், ஆதாம் புசித்தது என்னது என்கிற கேள்விக்கு விட சொல்லவே மாட்டான். உங்க தீர்க்கதரிசி சொல்றபடி பேழைக்குள் சர்ப்பத்தின் வித்து போகும் என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளல் சர்ப்பத்தின் வித்து போகுமா? அப்படிதானே? தேவன் ரெண்டையும் பிரிப்பதற்காக தான் பேழையே கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் பொல்லாத கிரியை செய்த பொல்லாங்கனுடைய புத்திரர்களையும் நீதிமானுடைய பிள்ளைகளையும் பிரிப்பதற்காக தான் பேழையே கொடுக்கப்படுது. பேழைக்குள்ளேயே சர்ப்பத்தின் வித்துனா நாங்க எங்க தான் போறது? பரலோகத்திலேயும் சர்ப்பத்தின் வித்து வரும்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு தீர்க்க தரிசனமா இருக்க முடியுமா? இப்ப நம்ம பார்க்க வேண்டியது பேழைக்குள் சர்ப்பத்தின் வித்தா இருக்கிற தலைப்பில் ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 6:17 வாசிங்க.
வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமி மேல் ஜலப்பிரளயத்தை வர பண்ணுவேன், பூமியுள்ள யாவும் மாண்டு போம்.
பாருங்க, ஜலப்பிரளயம் என்பது பூமியில் உள்ள எல்லாவற்றையும் அழிப்பதற்காக, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா பேழை மட்டும் அழிவிலிருந்து தப்பிப்பதற்காக. இந்த உலகம் நம் வாஸ்தபடி இரண்டு பேரால் விதைக்கப்படும், தேவனால் விதைக்கப்படும், சாத்தானால் விதைக்கப்படும். ஆனால் முடிவு என்பது அழிவு. அந்த அழியப்படுகிற போது தேவனுடைய பிள்ளைகளை அவர் சேர்த்துக் கொள்வார். இந்த இடத்துல ஒரு அழிவு நடக்குது, தேவனுடைய பிள்ளைகளை அவர் சேர்த்துக் கொள்கிறார். எதுக்குள்ளாடி? பேழைக்குள் சேர்த்துக் கொள்கிறார். இப்ப இந்த பேழைக்குள்ளேயே ஒரு சத்துருவால போக முடிஞ்சிச்சு அப்படின்னா பைபிளே பொய்யாயிரும். பைபிள் என்ன ஆயிருது? பொய்யாயிருது. ஆனா உண்மையில் பைபிள் இதை போதிக்கலை அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை திருத்தி பிரசங்கிக்கிறோம். நான் இப்போ பிரன்ஹாமோடது ஒரு 4-5 பேராக தான் நம்ம தனியாகவே சர்ப்பத்தின் வித்து பிரன்ஹாமை சார்ந்து போடலாம். அது உங்களுக்கு போர் அடிச்சிடும். நான் ஒவ்வொன்றா வாசித்து ஒவ்வொன்றா பேசினேன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். இது இவ்வளோதான், இது போதும் இப்போதைக்கு. ஆனால் சர்ப்பத்தின் வித்து என்கிற தலைப்பில் நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்னு வைங்களேன், மெயின் பிக்சரோட போட்டு ஒவ்வொரு பேராவா போட்டு அடிக்க போகிறோம். அது ரெண்டாவது. அதில் இன்னும் நிறைய காமெடி இருக்குது. அவரே சொல்லுவார், அப்புறம் இல்லைம்பார், அப்படி பல காமெடி இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இங்கே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த வித்துக்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பேழையில் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டாலே நீங்கள் தேவனுடைய வித்து தான். அல்லேலூயா.
பேழையை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டு நீங்கள் உள்ளே பிரவேசிக்கப்பட்டு கதவு மூடப்பட்டு உலகம் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான். இது ஒரு அழிவின் போது முன்னடையாளமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கே தவிர, அவர்களுக்கு பேழைக்கு விட்டு வெளியே வந்த பிறகு வாழ்க்கை இருந்துச்சு. அவர்கள் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவங்களுக்கு எடுத்துக்கொள்ளுதல்லாம் இல்லை. ஆனால் நீங்களும் நானும் ஒரு எடுத்துக்கொள்ள பிரவேசிக்கப்பட்டோம்னா நமக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கை இல்லை. அப்ப மீண்டும் நம்மள்ட்ட பாவம் இல்லை. அல்லேலூயா. அப்போ பேழைக்குள் என்பது அது எடுத்துக்கொள்ளுதலை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆதியாகமம் 6:9 நீங்கள் வாசிக்கிற போது
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமான் உத்தமமாய் இருந்தான். நோவா தேவனுடைய சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
பாருங்க, இவனுடைய ரத்தம் என்னன்னு என் தேவன் பரிசோதிக்கவே இல்லை. நோவாவுடைய ரத்தம் என்னன்னு பரிசோதிக்கல. நோவா நீதிமானா இல்லையான்னு பரிசோதித்தார். அவன் நீதிமானாக இருந்தபடியினால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களிடத்தில் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்பதை சோதித்து அவனுக்கு என்ன பண்ணுகிறார்? ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறார். உங்களுக்கு உங்களுடைய ரத்தத்தை எல்லாம் என்ன பண்ண மாட்டார் என் தேவன், டெஸ்ட் எடுக்க மாட்டார். இவன் சர்ப்பத்தால பிறந்திருக்கானா, இவனுடைய பிறப்பு என்ன, இந்த ரத்த டெஸ்ட் எல்லாம் என் தேவனுக்கு வேலை இல்லை. என் தேவன் உங்களை நீதிமானான்னு பார்க்கிறார். உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கிறார், உங்களுடைய கிரியைகளை பார்க்கிறார். உங்களுடைய கிரியைகள் நீதிமான்களாக தேவனுக்கு பிரியமானதாக இருந்தால் உங்களையும் நோவாவை போல அவர் பாதுகாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆதியாகமம் 9:1-2 வாசிங்க
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியிலுள்ள சகல மிருகங்களுக்கும்.
பாருங்க. இந்த இடத்துல நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இப்ப ஒருவேளை இந்த பிரன்ஹாம் கோஷ்டிகள் சொல்வது போல இந்த மூன்று ஸ்திரீகளும் சர்ப்பத்தின் வித்தாக இருந்தால் என் தேவன் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பாரா? ஏ சர்ப்பத்தின் வித்து, ஏ தேவனுடைய வித்து, போங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அதுக்கு அவர் அழிக்காமலே இருந்திருக்கலாமே. உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்படின்னா வேதத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அவர் ஏற்கனவே ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு தான் போனார். நீங்கள் இதை தவறு என்று சொல்லலாம். ஆமா, தவறு தான்டா, தப்பா தான் சொல்லியிருக்கிறீங்க. அந்த விதத்தில் அவரை நான் தீர்க்கதரிசி என்று ஏற்றுக்கொள்கிறேன். அவர் சொன்னதெல்லாம் தவறு என்று ஒருவன் வந்து சொல்லுவான்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கார்ல, அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஜனத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஜோடியை அவர் என்ன சொல்றார்? நீ பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கிறாரு. காரணம் என்னன்னா, அதில் சர்ப்பத்தின் வித்து இல்லை. ஒருத்தன் எப்ப சர்ப்பத்தின் வித்தாக மாறுகிறான்னா அதுக்கு சர்ப்பம் தேவையில்லை, அவனுடைய இருதயம் போதுமானது. அவன் தேவனுடைய வார்த்தையை விட்டு விடுகிற போது அங்க இப்ப பாருங்க, நமக்கு ஒரு வசனம் தெரியும். பிசாசு போன பிசாசு திருப்பி வந்து பார்ப்பானா, உள்ள ஒண்ணுமே இல்லைன்னா தன்னிலும் பொல்லாத 7 ஆவிகளோடு வந்து மறுபடியும் என்ன பண்ணுவானா, உள்ள உட்கார்ந்துப்பானா. இவ்வளவுதான். உள்ள தேவன் இருந்தாருன்னா நீங்க யாருடைய வித்தா இருப்பீங்க? தேவனுடைய வித்தா இருப்பீங்க. இல்லைன்னா சர்ப்பத்தின் வித்தோ என்ன வித்துன்னு சொல்லிக்கோ, பொல்லாங்கன் வித்து என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா அது ரத்தத்தினால் இல்ல, செயல்பாடினால். அல்லேலூயா. அப்ப என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, என்னுடைய கிரியை எப்படி இருக்குங்கிறது தான் வேதம் பார்க்கிறதாக இருக்கிறது. நான் வாசிக்கலாம். மத்தேயுனுடைய சுவிசேஷம் 24வது அதிகாரம் 44வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
பாருங்க, நீங்க நினைக்காத நேரத்துல மனுஷகுமாரர் வருவார், அதனால் நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். இதை சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி என்ன கதை சொல்றாருன்னா, பேழையில் பிரவேசித்த நோவாவுடைய கதையை சொல்லுவார். நீங்க அதனுடைய 37ல இருந்தே வாசித்தீங்கன்னா என்ன
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
பாருங்க, மனுஷகுமார் வரக்கூடிய காலத்திலும் அது நடக்கும், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆயத்தமாகி காத்திருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அப்ப எடுத்துக்கொள்ளுதலுக்கு நிகரான ஒரு சம்பவம் தான் பேழையில் பிரவேசிப்பது என்பது. அப்ப மனுஷகுமாரனுடைய நாட்களில் அது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் பண்ண வேண்டியது என்னது? முதல்ல ஆயத்தமாகி காத்திருக்கணும். அந்த ஆயத்தத்தோடு இருந்த நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் பார்த்தே நம்ம என்ன சொல்றோம்? சர்ப்பத்தின் வித்துங்கிறோம். ஆயத்தம் என்பது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, போயிட்டு உடம்புல ரத்தத்தை மாத்திட்டு வர முடியாது, அப்படிதானே? தாய் தகப்பனை மாத்திட்டு வர முடியாது. ஆனால் யாஷுவாவை ஏற்றுக்கிட்டால் போதுமானது. யாஷுவா மெஷியானுடைய நாமத்தை ஏற்றுக்கிட்டாலே அது போதுமானது. எபிரேயர் 11:7 வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அருமையான தேவச்சனமே, எடுத்துக்கொள்ளுதல் என்பது நீங்க மட்டும் தயாராவதில்லை. எடுத்துக்கொள்ளுதல் என்பது நீங்க மட்டும் தயாராவதில்லை, குடும்பத்தோடு தயார்படுத்துவது. ஆதாம் தன்னை தயார்படுத்தி கொண்டான், ஏவாளை விட்டான், அவனும் விழுந்து போனான். உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏவாளை அவ போக்கில் விட்டுட்டாங்க. அதனால ஆதாமாலும் என்ன பண்ண முடியல, அந்த இடத்துக்கு போக முடியல. நோவா அப்படி இல்லை, தன் குடும்பத்திற்காக பேழையை ஆயத்தம் பண்ணினான். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நானும் என் வீட்டாருமோ என்று சொன்னால். எப்பவுமே குடும்பத்தோடு யாஷுவாவை பின்தொடர்கிற போது, குடும்பத்தோடு எடுத்துக்கொள்ள பிரவேசிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற போதுதான் அது என்ன படும், உருப்படும். இந்த பக்கமா உட்கார்ந்துட்டு ஏவாள் அங்க போயிட்டு ஆதாம் இந்த பக்கம் நின்னா அது கஷ்டமா போயிடும். அப்ப என்ன பண்ணணும்? முதலாவது பேழையை நம் குடும்பத்திற்காக ஆயத்தப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. பரவாயில்ல, அவர் அந்த சபைக்கு போட்டோம், இவ இந்த சபைக்கு போட்டோம் நீங்க நினைச்சீங்கன்னா பேழைக்குள்ள பிரவேசிக்க என் தேவன் அனுமதிப்பதில்லை. அப்ப ரட்சிப்புக்கேற்ற படியில் நீங்கள் முதலாவது எதை ரட்சித்துக் கொள்ளணும்? உங்கள் குடும்பத்தை ரட்சித்துக் கொள்ளணும். குடும்பமாக முதல்ல தேவன்கிட்ட சேர நீங்க பிரயாசப்படணும். குடும்பமாக அந்த பேழையை ஆயத்தம் பண்ண நீங்கள் முதல்ல பிரயாசப்படணும். அதான் இந்த வேதம் சொல்லுகிறது, நோவா தன்னுடைய குடும்பத்திற்காக பேழையை உண்டு பண்ணினான்.
ஏன்னா அவன் நீதிமானாக இருந்தான்ல, அவன் ஒழுங்கா நடந்தான்ல, அவன் குடும்பமும் அதனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டது. அல்லேலூயா. நீங்களும் நானும் பேழைக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்க குடும்பத்தையும் பிடிச்ச தேவ சமூகத்தில் என்ன பண்ணுங்க? ஒப்பு கொடுங்க. குடும்பத்தோடு தேவ சமூகத்தில் என்ன பண்ணுங்க? ஜெபிங்க, உபவாசிங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். யோவான் 8:44 வாசிக்கலாம்.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவுடைய இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷகுல பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலைநிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
பாருங்க, இங்க ஒரு கூட்டத்தை பத்தி பேசுகிறார். பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். இந்த பெரும் கூட்டத்தை பார்த்து பிதாவினாலேயே பிசாசினால் உண்டானவர்கள் சொன்னா அவங்க எல்லாம் சர்ப்பத்தின் வித்தாயிர முடியாது. ஏன்? அவர்கள் எல்லாம் யாரு? யூதர்கள். யூதர்கள் சர்ப்பத்தின் வித்தா எப்படி மாறினாங்க? அவருடைய செயல்களின் மூலமாக மாறினார்கள், இச்சையின் மூலமாக மாறினார்கள். அதான் அந்த வசனம் சொல்லு, பிதாவின் இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அப்ப இச்சை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்க என்னவா மாறிடுறீங்க? சர்ப்பத்தின் வித்தாக மாறிடுறீங்க. அப்ப இச்சை என்பது அது கற்பம் தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கிறதாக இருக்கிறது. அந்த பாவம் பூரணாகிற போது அது மரணத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இச்சை உங்களிடத்தில் பிறக்க ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் அந்த விதையை தான் வேதம் சொல்லுகிறது, இது சாத்தானின் விதை என்று சொல்லி, சாத்தானின் வித்து என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் உங்களை குறித்து என்ன சிந்திச்சுக்கணும்னா, என்கிட்ட இச்சை இருக்கான்னு சிந்திக்கணும். ஏன்னா நம்ம வேதத்திலிருந்து பேசுறவங்க. ஆனால் சொந்தத்தில் ஒருத்தன் எடுத்து கட்டி பேசுவான்னு பைபிள் சொல்லுது. இப்ப வாசித்தது இருக்கு, பிரன்ஹாமை போல சொந்தத்தில் எடுத்து கட்டி பேசுவது. சொந்தம் அடிச்சு விடு, அது அது ஒன்றும் இல்லை, அது இன சேர்க்கை தான் அப்படி நம்ம பேச முடியாது. ஏன்? நம்ம சத்தியத்தை தான் பேச முடியும். இப்ப நம்ம சபைகள் இருக்க சிறு பிள்ளைகளை பிரசங்கிக்க சொன்னா கூட அது தெளிவா பிரசங்கிக்குது. என்னன்னு, அது இச்சையின் மூலமாக வந்த பாவமே தவிர அது இனச்சேர்க்கையினால் வந்தது இல்லை என்று சொல்லி. ஆனால் நாம் சிலரை கொண்டாடுகிறோம், இதெல்லாம் பெரிய தீர்க்க தரிசனம் அப்படின்ட்டு. அருமையான தேவச்சனமே, வேதம் எதை சொல்லுகிறது? ஆதியாகமம் உண்மையில் அந்த வசனம் உன் வித்திற்கும் ஸ்திரீயினுடைய வித்திற்கும் பகை உண்டாக்குவேன்னு சொன்னார்ல, அதை எங்க பண்றாருன்னு மட்டும் நீங்க வாசிங்க. ஆதியாகமம் 3:15 இருக்கா வாசித்துருங்க.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார்.
பாருங்க, இந்த தீர்க்க தரிசனம் உண்மையில் எதை குறிக்கிறது? நீங்க சொல்றபடி இந்த உலகத்திற்கு ஏற்றவைகளை குறிக்கிறதான்னு கேட்டா இல்ல, இது யாசுவாவையும் பிசாசையும் குறிக்கிறது. யாசுவாவையும் பிசாசையும் எங்க குறிக்கிறது? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என் தேவன் யாருடைய தலையை நசுக்குவார்? சாத்தானுடைய தலையை நசுக்குவார். சாத்தான் என்ன பண்ணுவான்? குதிகாலை நசுக்குவான். இது எங்க நடந்துச்சு? ஏசாயானுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் 12ல இருந்து 15 வரைக்கும் வாசிங்க.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே.
அதிகாலையில்
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
பாருங்க, இந்த இடத்துல ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ வாசித்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் நான் சொல்றேன், இந்த வசனம் எதை குறிக்குதுன்னு நான் சொல்றேன். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. உலக தோற்றத்திற்கு முன்னதாக நடந்தது என்ன? என் தேவன் வானத்தை சிங்காசனமாக தன்னுடைய அப்படியே வச்சுட்டு இருக்கிறாரு. கால் பாதபடி எங்க போயிருக்கு? பூமியில இருக்கு. இப்ப ரெண்டு விஷயமும் நடக்கணும். ஒன்னு என்ன நடக்கணும்? அவன் குதிகாலை நசுக்கணும். யாரு? சாத்தான் வந்து தேவனுடைய குதிகாலை நசுக்கணும். அது எப்ப நடக்கும்? சாத்தான் மேலிருந்து கீழே தள்ளப்பட்டாதான் நடக்கும். சாத்தான் மேலிருந்து கீழ் தள்ளப்படுகிற போது அவன் எங்க வந்துடுறான்? குதிகாலுக்கு வந்துடுறான். உலகம் யாருக்கு கொடுக்கப்படுது? சாத்தானுக்கு கொடுக்கப்படுது. இப்ப சாத்தான் என்ன பண்றான்? இங்க இருப்பவர்களை நசுக்கி கொண்டே இருக்கிறான், இங்க இருக்கக்கூடியவர்களை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறான். தேவனுடைய குதிகாலான இந்த உலகம், இந்த பாதபடி நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் என் தேவன் அவனுடைய தலையை நசுக்கினார். எப்படி? அவனை தட்டி தூக்கி பூமிக்கு போட்டார். அப்படிதானே? அதை 19வது வசனம் சொல்லுது பாருங்க.
நீயோ அழுகி போன கிளையைப் போலவும் பட்டயத்துக்கு கொலை உண்டவனின் உடுப்பைப் போலவும் ஒரு குழியின் கற்களுக்குள் கிடக்கிறவனைப் போலவும் காலால் மிதிக்கப்பட்ட
காலால் மிதிக்கப்பட்ட பிணத்தை போலவும் என்று சொல்லி குறிப்பிடப்படுது.
பிணத்தைப் போலவும்.
பாருங்க, இந்த வசனம், என் தேவன் அவனை காலால் மிதிக்கணும். என் தேவன் பரலோகத்தில் இருக்கிற போது எப்போது காலால் மிதித்தார் என்று சொன்னால், அவன் அவனுடைய மனதில் மேட்டிமை கொள்ளுகிற போது என் தேவன் அவனை காலால் மிதிக்கிறார். அவன் அப்படியே போய் எங்க போறான்? குதிகாலில் போய் விழுறான். அங்க இருந்து குதிகாலில் மிதிக்க ஆரம்பிக்கிறான். அந்த குதிகாலில் அவன் நசுக்க ஆரம்பிச்சதான் என்னது? ஏவாளை நசுக்கியது, ஆதாமை நசுக்கியது. அவன் அங்கிருந்து நசுக்கிட்டே இருக்கிறான். ஆனா என் தேவன் எப்பவுமே தலையை நசுக்கிறவர் இல்லையா? அப்ப அவர் முடிவு பண்றாரு, மறுபடி வந்து இவனுக்கு தலையை நசுக்கணும். எப்படி வந்தார் அவரு? ஸ்திரீயின் வித்தாக மரியாளிடத்தில் பிறக்கிறார். மறுபடி அவருடைய தலையை எப்படி நசுக்கிறார்னா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சபடி அவர் சிலுவையில் சாத்தானுடைய தலையை அவர் நசுக்குகிறார். இன்னொரு முறையும் அவர் வந்து நசுக்குவார். எப்போ? இரண்டாம் வருகையின் போது அவர் மறுபடியும் வந்து சாத்தானையும் அவருடைய கூட்டத்தையும் அவர் என்ன பண்ணுவாரு? அவர் நசுக்கி போடுவார். அப்ப இது ஒரு தீர்க்க தரிசன வசனமாக இருக்கிறது. என் தேவன் ஒவ்வொரு முறையும் சாத்தானுடைய தலையை நசுக்கிறவராகவே இருக்கிறார். வாசிங்க 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 47, 45 ஆகிய வசனங்கள்.
அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்.
பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்.
47வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த யா.
இப்ப வானத்தில் ஒரு முறை அவனுடைய தலையை நசுக்கியாச்சு. நசுக்கின போது அவன் எங்க வந்து விழுந்தான்? பூமியில், பாதத்தில் வந்து விழுந்தான். தேவனுடைய பாதமான அந்த பூமியில் அவன் நசுக்கி கொண்டிருக்கிறான் இங்க இருக்கக்கூடிய ஜனங்களை. இப்ப என் தேவன் முடிவு பண்றாரு, ஆதாம் துவங்கி மோசே மட்டும் பாவம் செய்யாதவர்களை மரணம் ஆண்டு கொண்டது. அந்த மரணத்தை ஜெயிப்பதற்காக என் தேவனை இந்த உலகத்தில் இரண்டாம் ஆதாமாக வானத்திலிருந்து வந்த கர்த்தர் அவர் மறுபடி சிலுவையிலே அந்த சாத்தானுடைய தலையை நசுக்கினார். அல்லேலூயா. 1 யோவான் 3:8 வாசிக்கலாம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
அப்போ பாவம் செஞ்சீங்கன்னா நீங்க யாரால உண்டாயிருக்கிறீங்க? பிசாசினால் உண்டாயிருக்கிறீங்க. அவ்வளவுதான் கதை. இதுக்கு சர்ப்பத்தை கூட்டிட்டு வந்து எந்த வேலையும் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீ பாவம் செஞ்சுட்டேன்னா நீ பிசாசினால் உண்டாயிருக்கிற. ஏன்னா அவன் ஆதி முதலே அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? பாவம் செய்கிறவனாக இருக்கிறான். இதை அழிக்கும்படியாக ஒருவர் கடந்து வருகிறார். அவர் தான் யாரு? யாஷ்வா என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 2:14-15 வாசிக்கலாம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைதனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
பாருங்க, இப்ப அவர் பிசாசை அவர் அழிக்கணும். அதுக்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆயுதம் என்ன? தனது மரணத்தினால் மரணத்திற்கு அதிபதியான பிசாசை அழிக்கும்படிக்கும். யாருடைய மரணத்தினால்? அவருடைய மரணத்தினால் அந்த சாத்தானை அவர் நசுக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நாம் வாசிக்கக்கூடிய இரண்டு வித்துக்கள் என்பது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். தேவனை ஏற்றுக்கொண்டவன் அவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். அல்லேலூயா. நீங்கள் பாவம் செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பவில்லை. ஆனபடினால் அவர் உலகத்திற்கு வந்தார். பாவிகளாய் இருக்கிற உங்கள் மத்தியில அவர் உயிர்ப்பிக்கிற ஆதாமாக உங்கள் முன்னதாக அவர் சிலுவையில் தொங்கினார். அந்த மரணத்தின் மூலமாக மறுபடியும் அவர் பிசாசின் தலையை நசுக்கி உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அல்லேலூயா. இப்ப இந்த ரட்சிப்பை நீங்களும் நானும் பெற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்? இப்ப பாவத்தின் மூலமா பிசாசின் பிள்ளைகளாக இருக்கிறோம்ல, நம்ம எல்லாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன பண்ணணும்? தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, யோவான் 1:12-13 வாசிக்கலாம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும்
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி
தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
பாருங்க, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதிகாரம் என் தேவன் கொடுக்கிறார். நீங்க சர்ப்பத்தின் வித்தாருங்க, பொல்லாங்கனின் வித்தாருங்க, பிசாசின் வித்தாருங்க, என்ன வேணா இருந்துட்டு போங்க. ஆனால் நீங்கள் நாமத்தை ஏற்றுக்கொள்கிற போது தேவனுடைய வித்தாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா.
எதை ஏற்றுக்கொள்கிற போது? நாமத்தை ஏற்றுக்கொள்கிற போது. அதனாலதான் அந்த நாமம் யாஷ்வா என்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. அதனாலதான் அந்த யாஷ்வா நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறோம். யாஷ்வா நாமத்தில் தான் ரட்சிப்புங்கிறோம். அந்த யாஷ்வா நாமத்தை ஆராதிக்கிற வரைக்கும் நீ சர்ப்பத்தின் வித்து தான், நீ பொல்லாங்கன் தான், நீ பாவி தான். ஆனா எப்பொழுது யாஷ்வாவை ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த நாமத்தினூடாக உனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது, நீ தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி. அல்லேலூயா. இதுக்காக நான் போய் எங்க பிறக்க முடியாது? சேத்தினுடைய வம்சத்தில் பிறக்க முடியாது, தாவீதின் வம்சத்தில் பிறக்க முடியாது, நான் யூதனா ஆக முடியாது. என்னால் பண்ண முடிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், இந்த சர்ப்பத்தின் வித்தை, இந்த பாவியை, இந்த பாவத்தில் பிறந்தவனை மீட்பதற்காக வந்த ஒருவர் இருக்கிறார், யாஷுவா. அவருடைய நாமம் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறது. அல்லேலூயா. என்னுடைய பிறப்பு எனக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்காது. என்னை உயிர்ப்பிக்கிற யாஷுவா என்னை மறுபடியும் பிறக்க செய்து அந்த அதிகாரத்தை கொடுப்பார். அல்லேலூயா. இது மாம்சமான பிறப்பை குறிக்கவில்லை, அது ஆவிக்குரிய பிறப்பை குறிக்கிறதாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஆவிக்குரியவர்களாக இருக்கிற போது, நீங்களும் நானும் யாஷுவா நாமத்தை ஏற்றுக்கொண்டு அதில் உண்மையாக பக்தி வைராக்கியமாக இருக்கிற போது, என் தேவன் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சாத்தானின் சர்ப்பத்தின் வித்துக்களாகிய வார்த்தைகளை மாற்றி தேவ வார்த்தையினால் உங்களை நிரப்புகிறவராக. இறுதியாக 1 பேதுரு 1:23 வாசித்து முடிக்கலாம்.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
நீங்களும் நானும் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வித்து அது ஒருவேளை அழிவுக்குரிய வித்தாக இருக்கலாம். நீங்களும் நானும் ஒருவேளை அவர்கள் சொல்லுவது போல பாவத்தின் ஊடாக பொல்லாங்கனின் மூலமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்தியன் தேவன் சொல்கிறார், தேவ வசனம் என்கிற வித்து உங்களிடத்தில் வந்து என்று சொன்னால் அந்த அழிவில்லாத வித்து உங்களை அழிவில்லாமையில் அது கொண்டு சேர்க்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையினூடாக என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.